வணக்கம் மக்களே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் கையெடுத்து கும்பிட்டு சின்ன ரிக்வெஸ்ட் நான் வைக்கிறேன். என்னைய ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் அப்பா அம்மாவாக இருந்தால் சப்போஸ் நான் என்ன கேட்குறேன்னா, என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அப்பா அம்மாவுக்கு ப்ராப்ளமாக தான் நீங்களும் இந்த ஒரு இது பண்ணுவீங்க. ஒரு பெரியவங்க வயசான வந்து யாரும் சப்போர்ட் இல்லைங்கிற பட்சத்தில் யாரையாவது எதிர்பார்க்கலாம், இந்த 10 பைசா அதில் கிடைக்காதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. என்னுடைய சூழ்நிலை வந்து என்னுடைய கணவர் என்னை விட்டு போய் 20 வருஷம் ஆயிடுச்சு. 2 பொண்ணுங்களையும் வளர்த்தி கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் எனக்கு 2 பொண்ணுங்க தான், பையனுங்கள் இல்லை. பசங்க இல்லாதனால எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு லிமிட்டு தான், பொண்ணுங்களுக்கு நம்ம தான் செய்ய வேண்டியது வரும். அவங்க ஒரு லிமிட்டு தான் ஏதாவது கொடுக்கணும்னா எங்கள் சின்ன பொண்ணு கொடுத்துட்ருக்கா. அப்படி அந்த இது இல்லாமல் நான் இவ்வளோ நாளாக உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் நான் சொல்லவும் இல்லை, எதுவும் பண்ணல. ஏன் இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய செலவுக்கு, டேப்லெட் செலவுக்கு புட்டபர்த்தி சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்டில் ஒரு பெரிய மனிதர் அதில் ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு டேப்லெட்டுக்கு பாதி காசு அவங்க கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குறாங்க, மந்த்லி மந்த்லி கொடுக்குறாங்க, அது பிரச்சனை இல்லை. பாதினா 7000 ரூபா வருதுன்னா ஒரு 3000 ரூபா கொடுப்பாங்க. அப்படி மீதி காசு நான் போட்டுக்கணும். 7300 ரூவா 7500 ரூவா கம்பல்சரி வந்துடும். இந்த மாத்திரைகள்லாம் இல்லாமல் சுகர் மாத்திரை, தைராய்டு, அப்புறம் வந்து சைக்காலஜி டேப்லெட்டு, வெறும் வயிற்றுல போடுறது கேஸ்ட்ரிக் டேப்லெட்டு, அப்புறம் வந்து அப்பப்போ தலைவலி வந்துடும், அதுக்கு போடணும். சளி பிடிச்சிக்கும் அப்பப்போ, சுகர் இருக்கிறதுனால சளி பிடிக்கும். அந்த டானிக்கு அலெக்ஸ் சுகர் ஃப்ரீ ஒரு டானிக் சின்ன பாட்டிலு மேலே இருக்குது அங்கே. அந்த பாட்டில் விலை வந்து 160 ரூபா, 50 ரூபாயோ என்னமோ ஆயிடுச்சு இப்போ. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாருங்க, இது யாராவது நீங்கள் என்ன சொல்லிட்டுனா, சளி காய்ச்சல் யாருக்காவது இருந்ததுன்னா, இருமல் அந்த மாதிரி இருந்ததுன்னா இதை குடிச்சிங்கன்னா டக்குன்னு கண்ட்ரோல் ஆகும். சுகர் ஃப்ரீ கொஞ்சம் விலை ஜாஸ்தி, நார்மல் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். சரி, சுகர் ஃப்ரீ வந்து விலை அதிகம், நார்மல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது நல்லா கேட்கான, அது வந்து ரிலீஃப் கொடுக்கும். இந்த டானிக் வந்து அப்பப்போ ஒரு மாதத்துக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு 10-20 நாளைக்கு எனக்கு விடாது. அதுக்குள்ளே ஒரு 3 பாட்டில் 4 பாட்டில் தீர்த்துருவதில்ல. அந்த அளவுக்கு குடித்தா தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா சூசைட் அட்டன் பண்ணி ரொம்ப ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. இப்போ சூசைட் அட்டன் பண்ணி 5 வருஷம் ஆகுது. எங்கள் பொண்ணை பிரிஞ்சு இருக்க முடியாமல் தான் அந்த இது பண்ணினேன். அது செத்ரோம் பண்ணினா அது கடைசியில் அவங்களே செலவு பண்ணி காப்பாற்றி இது பண்ணிட்டாங்க. அந்த எஃபெக்ட் இப்போ நான் ரொம்ப ரொம்ப அனுபவிக்கிறேன். ஏன்டா இப்படி பண்ணணுமோன்னு தோணுது இப்போ. அப்போ ஏதோ ஒரு இது குட்வாக்கில் பண்ணி மாத்திரை போட்டெல்லாம் மிழுங்கி இந்த சைக்காலஜி டேப்லெட் தான் போட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு இப்போ வந்து ரொம்ப செலவு வருது, அதனால் என்னால் கண்ட்ரோல் படுத்த முடியல. இந்த மாதம்னா யாருக்கு நான் சூர்யா கூட சொல்லலை இந்த விஷயத்த. சப்போஸ் சூர்யா அந்த வீடியோ பார்த்துன்னா ஃபீல் பண்ணான்னு இந்த மாதம் காசு போட்டு விட்றேன் அப்படின்னு எனக்கு செலவுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் கொஞ்சம் சொன்னேன். இந்த மாதம் நான் காசு அனுப்பிச்சி வைக்கிறேம்மா, டேப்லெட்டுக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அதுவும் குழந்தைகள வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. நான் அதுக்கு வந்து மொபைல் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா அதுங்க அடுத்த செகண்ட் அந்த மொபைல் இல்லைன்னா அந்த குழந்தைங்க ரெண்டும் சாப்பிட்றதுக்கும் இல்லை, அந்த பொண்ணும் சாப்பிட்றதுக்கும் இல்லை. அந்த கண்டிஷனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் கடன் பிரச்சனை நிறையா இருக்கிறனால அந்த பொண்ணு அதை கட்டி தீர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நியாயமாக நம்ம வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அதை கட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குது. அதனால் இங்கே எனக்கு என்ன ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, எனக்கு பண உதவி அந்த மாதிரிலாம் எதுவும் வேணாம். இந்த சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, லைக் போடுங்க. லைக் போட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதோ ஒரு வழியில் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஒரு 4 பேர் பார்த்தாங்கன்னா சீக்கிரம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் அமௌண்ட்டு வந்ததுன்னா நான் அதில் கொஞ்சம் டேப்லெட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இப்போவே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கண்டிஷனில் கூட ரொம்ப முடியல அப்படின்னா எங்கிட்ட இருக்கிற காசு தூக்கி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு எனக்கு இல்லாதப்ப ரொம்ப வருத்தப்படுறேன், என்னடா இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. இப்போ கொஞ்சம் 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 அங்கங்கே வீட்டில் காயின்ஸு இல்லைன்னா சின்ன ஒரு 3 அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் 1000 2000 அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் எல்லாம் எடுத்து செலவு பண்ணிவிட்டு ஒரு பையனுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துருந்தேன். அந்த பணத்துலேயும் ஒரு 10,000 ரூபா வாங்கி வச்சுருக்கிறேன் முன்னாடியே. நானே கண்ணா வாங்கி வச்ச மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த மாதம் அந்த அளவுக்கு சூழ்நிலை இதாகிடுச்சு எனக்கு. தயவு செஞ்சு என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. லாங் வீடியோ ஒரு 10 நொடி 20 நொடி பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு போயிருங்க. அது ஒன்று மட்டும் போதும் எனக்கு. ஷேர் பண்ணி விடுங்க. SS lifestyle அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் அது ஒன்று தான் வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இதில் எத்தனை பேர் கேலி கிண்டல் பண்ணலாம், இந்த கலவி வேஷம் போடுது அப்படின்ட்டு. ஏன்னா என் பொண்ணும் மருமகன் எல்லாருமே சாஃப்ட்வேர் தான், அவங்க வாழ்கிறாங்க, நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அதை என் பொண்ணு லிமிட் அமௌண்ட்டு தான் அனுப்பிச்சி வைக்கும். அதுக்கு மேலே 10 பைசா கூட கேட்க முடியாது. ஏன்னா அவங்க கட்டிட்டு போயிட்டாங்கன்னா அது அவங்களுடைய சொத்து, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களால் முடிஞ்சது இந்த சேனலுக்கு ஒரு லைக் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எனக்கு உதவியாக இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து மனசு இருந்தால் மட்டும் செய்யுங்க. திட்டுறவங்க திட்டிக்கிட்டு நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு தான் இருக்கும். சூர்யா வந்து அமௌண்ட் ரிட்டர்ன் கொடுத்துரு எனக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் கொடுத்துருக்குது. அந்த மொபைலுக்கு என்கிட்ட நான் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குது. இது வந்து மொத்தம் கொடுத்துரும், மந்த்லி மந்த்லி கொடுக்குறோமா அப்படின்ட்டு இருக்குது. ஏன்னா சம்பாதிக்கிறோமா கஷ்டப்பட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்குது. அந்த ஒரு இதுக்காக நீங்கள் என்னுடைய இதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.